நமக்கு குடிநீர் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மழை ம மறைவு பிரதேசமாக இருப்பதால், ரெண்டாவது சென்னை வந்து ஒரு கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நகரம். இதுக்கு வந்து தண்ணி போதுமான ஆதாரங்கள் நமக்கு நீர் ஆதாரங்கள் இல்லை. அதனால சென்னை வெகு வேகமாக வளர்கிறது. சென்னை வெகு வேகமாக வளர்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, செந்தில் சொன்னார்ல, திருநெல்வேலியிலேருந்து நான் எப்படி கிளம்பி சென்னைக்கு வந்தேன்ட்டு. அது மாதிரி செந்தில் வந்த மாதிரி கோடிக்கணக்கான பேர் சென்னையை நோக்கி வந்தான். எதுக்கு? வாழ்வை தேடி, வாழ்வாதாரத்தை தேடி. அந்த மாதிரி வரும்பொழுது அப்ப என்ன ஆகும்னா, சென்னை வெகு வேகமாக வளரும். வளரும் போது அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு மக்களுக்கு குடிநீரை நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும். குடிநீர் எப்படி கொண்டு வந்து சேர்ப்பது? வெவ்வேறு திட்டங்கள் எப்படி அங்க இருக்கிற ஏரியிலேருந்து கொண்டு வரலாம், அங்க இருக்கிற ஏரியிலேருந்து கொண்டு வரலாம், அங்கிருந்து கொண்டு வரலாம், இங்கெல்லாம் கொண்டு வரலான்ட்டு அதெல்லாம் செஞ்சு செஞ்சு பார்க்கறோம். ஆனாலும் நம்மளால என்ன செய்ய முடியல. கிருஷ்ணா நதியை கூட கொண்டு வந்து பார்த்தோம். அப்ப கூட நம்மளால பிரச்சனையை பெருமை அளவில் தீர்க்க முடியாத போது ஒரு புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கிறது அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாங்க. என்ன புதிய தொழில்நுட்பம் அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, கடல் நீரை என்ன ஆயிடலாம், நல்ல தண்ணியா மாத்துறதுக்கு ஒரு திட்டம் இருக்கு, செயல்படுத்திருக்காங்க வெளிநாடுகள்லான்ட்டு போய் பார்த்துட்டு வாங்குறாரு. பார்த்துட்டு வந்தோம்னா அவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பண்ணல. அதை முதல்ல எக்ஸ்பெரிமெண்ட் எங்க பண்ணி பாக்குறாருனாக்கா, ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய நரிப்பையூர்னு ஒரு ஊர்ல என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு பிளான்ட்டை போடுறாரு, டீசாலினேஷன் பிளான்ட் போட்டு பார்த்துட்டு இது எப்படி வேலை செய்யுது, எவ்வளவு தண்ணி அதால் உற்பத்தி பண்ண முடியுது, எவ்வளவு நாளைக்கு பண்ண முடியுதுங்கிறத பார்த்துட்டு அது வருது வேலை செய்யுது, அதனால நம்ம தண்ணியை உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லும்போது மீஞ்சூர்ல ஃபர்ஸ்ட் போடுறாங்க. மீஞ்சூர்ல போட்டதுக்கப்புறம் அது எவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செய்யுதுங்கிறத பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை கண்டறிந்து அதை நீக்கும் விதமாக அடுத்த முறை ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்ல போட்டோம். வரிசையா போட்டதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சென்னையில் தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிறது வந்து பெருமளவில் இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. அப்போ ஒரு பக்கம் ஹவுசிங்கை உருவாக்குறோம், இன்னொரு பக்கம் என்ன செய்யறோம், தண்ணி. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வசதி இருப்பவர்கள் டேங்க்ல லாரியில வாங்கிட்டு வந்து வச்சுக்குவான், சம்பு கட்டி வச்சிருப்பான், கீழே விட்டுக்குவான், அதுல இருந்து எடுத்துக்குவான். வசதி இல்லாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னா, எல்லோருக்குமானதாக அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இவ்வளவு பெரிய பெரிய முயற்சிகள்லாம் செய்யணும். குடிநீர் அது மாதிரி உருவாக்குறோம். அடுத்தது போக்குவரத்து வசதி. போக்குவரத்து வசதியை பொறுத்தவரை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்பர் பஸ்ஸஸ் இருக்கு பாருங்க, பஸ்ஸஸ் அதிகமாகிக்கிட்டே போக முடியாது. ஏன் ஆக முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிநாடுகளில் இருப்பது போல் நம் நாட்டில் சாலைகள் எப்படிப்பட்டதாக இல்லை என்று சொன்னால், வெளிநாடுகள் எப்படி இருக்கும்னாக்கா, சாலைகள் பெரிய பெரிய சாலைகள், வசதியான சாலைகள் இருக்கும்பொழுது நீங்கள் தனியாக டெடிகேட்டட் லேன்ஸ்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வச்சுக்கலாம். எப்படின்னா பஸ் மட்டும் தான் போவோம். அது நம்ம ஊரில் இருக்கிற ரோடே இவ்வளோ பெருசு தான் இருக்குது. அதில் தான் என்ன போகணும், சைக்கிளில் போகிறோம் போகணும், ரிக்ஷாவில் போகிறோம் போகணும், ஆட்டோ அதில் தான் போகணும், கார் அதில் தான் போகணும், பஸ் அதில் தான் போகணும். எல்லாரும் அது உள்ளே போகும்போது என்ன செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விரைவான போக்குவரத்து வசதிங்கிறது சாத்தியமே படாது. அப்படி இருக்கும் பொழுது அவர் வெளிநாடுகள்லாம் என்ன எப்படி அந்த பிரச்சனையை தீர்த்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது அப்போது அவர்கள் சொல்கிறார்கள், இது மாதிரி மெட்ரோன்னு ஒரு ஸ்டேஷன்லாம் இருக்குது இங்கிலாந்துலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான், ட்ரெயினை வந்து அண்டர் கிரவுண்டில் விட்றான், இல்லாட்டி பாலம் கட்டி மேலே அனுப்புகிறான். அது வந்து டிராஃபிக்லாம் அதில் டிஸ்டர்ப்ட் ஆகாது, அது பதிலாக ஈஸியாக போகலாம், சுலபமாக போகலாம், நிறைய பேர் போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திட்டம் சென்னைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கான திட்டம் வகுக்கப்பட்டு அது செயல்படுத்தப்பட துவங்கும் போது ஆட்சி போகுது. அடுத்தது ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்தோன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே மொற்ற மெட்ரோ ரயில் கிடையாது, அதுக்கு மேலே என்னது வேற ஒரு ட்ரெயினை கொண்டு வருவோம், மோனோ ரயில்னு ஒன்று கொண்டு வருவோம்னு சொல்லி இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் நிறுத்தி வைக்கிறாங்க. மீண்டும் இவர் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுறதுங்கன்னா, மறுபடியும் மெட்ரோவை மறுபடியும் துவக்கி இப்பொழுது வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கணும். நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ பெரிய மெட்ரோ ரயில் சிஸ்டம் நெட்வொர்க் நம்ம உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று.
இப்படி பொது போக்குவரத்தை மக்களுக்கானதாக மாற்றுவது. இதெல்லாம் பண்ணிட்டா போதுமா? வாழ்வாதாரம் என்பது என்ன வேணுமா வேணாமா? மக்களுக்கு பொழைக்கணும்ல, இத்தனை கோடி பேர் வந்திருக்காங்க, இவ்வளவு பேருக்கு உண்டான வாழ்வாதாரத்தை எப்படி நாம் உருவாக்கி கொடுப்பது அப்படின்னு சொல்லும்போது அதே சமயத்தில் இவ்வளவு வசதிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை கவனிக்கிறார். அப்போ சென்னை வந்து என்னவாகணும்னு கேட்டீங்கன்னாக்கா, சென்னை ஒரு அதிகாரத்தின் மையமாக மட்டும் இருக்கக்கூடாது. அடுத்தது அது வந்து வலுவான ஒரு பொருளாதாரமாக திகழ வேண்டும். அது எப்படி வலுவான பொருளாதாரமாக மாற்றுவது? இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல அவர் தான் அறிவிக்கிறார் ஐடி பாலிசி என்று சொல்லி. ஐடி பாலிசி அறிவித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நாம் அந்த ஆட்சியில் இருந்திருந்தோம் என்று சொன்னால் பெங்களூர் இன்னைக்கு முதலிடத்தில் இருந்திருக்காது, தமிழ் சென்னை தான் முதலிடத்தில் இருந்திருக்கும். அந்த அஞ்சு வருஷம் இவனுக்கு ஒண்ணுமே பண்ணாம தூங்கினதனுடைய விளைவு தொண்ணூத்தி ஆறுல நம்ம என்ன செய்யறோம், லேட்டா ஆரம்பிக்கிறோம். லேட்டா ஆரம்பிச்சு விட்டதை பிடிக்கிறதுக்கு தான் அவ்வளவு காலம். தொண்ணூத்தி ஆறுல வந்து தான் முதல்ல அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இதை ஆரம்பித்து ஐடி இப்போ டைடல் பார்க் நம்ம பார்க்குறோம்ல இங்க தரமணி ரோட்ல, அதை துவக்கி அந்த காரிடார் முழுக்க ஐடி காரிடார் என்று அறிவித்து புதிதாக வந்திருக்கக்கூடிய அந்த தொழில் அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு மாநிலமாக, சாஃப்ட்வேர்ல மிகப்பெரிய அளவில் வேலை செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறியது. அப்போ எவ்வளவு பேர் வந்து அதுல இருந்து பயனடைந்திருப்பார்கள் பாருங்க. ஒரு காலத்துல கல்வி என்பது ஒரு சிலருக்குமானதாக இருந்ததை மாற்றி எல்லோருக்குமானதாக இந்த வாய்ப்புகளை உருவாக்கி, இந்த சென்னை மாநகரம் என்பது யாருக்கானதாக மட்டும் இருக்கக்கூடாது, எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும் என்பது எண்ணத்தின் செயல்பட்டதனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய மாற்றங்கள். இது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க அதே சமயத்தில் நம்மளுடைய அடையாளங்கள், கல்ச்சுரல் சிம்பிள்ஸ் இருக்குல்ல, அதையும் அவர் விட்டுவிட்டதே இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்றைக்கு நாம் இன்னும் ஒரு சில நாட்களில் திறப்பு விழா காண இருக்கக்கூடிய இந்த வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, இந்த தமிழ் தமிழினத்தின் ஒரு பெருமையாக, தமிழ் அறத்தின் ஒரு சிம்பலாக இருக்கக்கூடிய திருவள்ளுவருக்கு கலைஞர் எழுப்பிய கோட்டம். அந்த கோட்டம் வந்து இவர்கள் எப்பொழுதெல்லாம் ஆட்சியை இழக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் எதிர்கட்சியின் ஆட்சிக்கு வருகிறார்களோ அதையெல்லாம் அது சீரழிய விடுவது அப்படிங்கிறது அவருடைய வாடிக்கை. அதை நாம் மீட்டெடுத்து அதை மீண்டும் புதுப்பித்து என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டு மக்களுக்கு அனுப்பி அர்ப்பணிக்கிறோம். அதே போல் இன்னும் ஒரு கடைசி ஒரு எடுத்துக்காட்டு, அவரோட வந்து எல்லோருக்குமானதாக அது இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அவர் எப்பயுமே யோசித்துக் கொண்டிருப்பார் என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக இந்த எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கோட்டூர்புரத்தில் வந்து அவர் வந்து நேஷனல் இது லைப்ரரியை சிங்கப்பூர்ல இருக்கிற மாதிரி ஒரு லைப்ரரியை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டூர்புரத்தில் அவர்கள் கட் ஒரு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கட்டுகிறார். கட்டும்போது நம்ம நாடாளுமன்ற உறுப்பினருடைய சகோதரர், இப்பொழுது நமது நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் தங்கம் தென்னரசு தான் வந்து அப்போது அந்த துறையை கவனித்துக் கொண்டிருந்த அமைச்சர். அவர் தான் அந்த கட்டடம் கட்டுறதுக்கு பொறுப்பு. நைட்லாம் அங்கேயே தங்கியிருப்பார். அங்கே ஒரு இதை போட்டு டென்ட்டை போட்டு அங்கே தான் தங்கியிருப்பார் அவர். அப்படி திறப்பு விழா, அடுத்த நாள் திறப்பு விழா, முதல் நாள் இரவு. அவர் கலைஞருக்கு ஒரு பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது வேலை நடக்குதுன்னாக்கா எப்போ வேணாலும் வந்து பார்ப்பார். அது இங்கேயா இருக்கட்டும், தலைமை செயலகம் கட்டுறதா இருக்கட்டும், என்ன செய்வாருன்னு கேட்டீங்கன்னா, ராத்திரி படுக்க போகிறது முன்னாடி திடீர்னு ஞாபகம் வந்துடும், அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போன்ட்டு. அந்த மாதிரி ராத்திரியில் வராரு. தங்கம் தென்னரசு வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த எல்லா வேலையும் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுறாரு. சுற்றி காட்டிட்டு ரொம்ப எல்லாம் நல்லா பிரமாதமா இருக்கு, கலைஞர் சிலை எங்கே வைக்க போற, கலைஞர் எப்படி உட்கார்ந்துருப்பாருன்னு தெரியுமா, எல்லாத்தையும் சொல்லிட்டு எப்படி அந்த சிலை வடிக்கப்பட வேண்டும், எங்கே வைக்கப்பட வேண்டும் எல்லாம் சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் கிளம்புறாரு. கார்ல ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இவர் போய் வழி அனுப்பி வச்சுட்டு கதவை சாத்திட்டு நிக்கிறாரு. கிளம்ப போன காரை நிறுத்திட்டு கூப்பிட்டுருக்காரு திரும்பி இங்க வான்ட்டு. இல்லையா இங்க வெளியில இருந்து பார்த்தா, ஏன்னா முதல் நாள் அடுத்த நாள் இனாகுரேஷன்னால என்ன செய்வாங்க, கலர் லைட்லாம் போட்டிருப்பாங்கல்ல, வெளியில இருந்து போய் பார்த்தாக்கா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு கட்டடம். கோட்டூர்புரத்துல வெளியில நடந்து போறவன் இந்த கட்டடத்தை பார்த்தான்னா, இதோட இவ்வளவு பெரிய கட்டடமா இருக்கு, இது வெளிநாட்டுல இருக்க கட்டடம் மாதிரி இருக்கு, இது லைப்ரரின்னு இவங்க சொல்றாங்க, லைப்ரரினா மக்கள் தானே வரணும், வெறும் கட்டடத்தை வந்து பார்த்துட்டு மிரண்டு போயிட்டு வராம போயிட்டானா என்ன பண்றது அப்படின்னு கேட்டு இவர் கூப்பிட்டு கேட்கிறாரு. அமைச்சர் தானே இவர், அமைச்சரை கூப்பிட்டு கேட்கிறாரு, தெருவில் போற உள்ள வர்றதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணிருக்கேன், ஏன்னா அந்த கட்டடத்தை பார்த்துட்டு பயந்து எவனா வராம போயிட போறாங்க, இந்த மாதிரி வராம போனா அந்த லைப்ரரி கட்டத்துக்கு அர்த்தமே கிடையாதுன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்காரு. கேட்டோன்னு அவர் சொல்லியிருக்காரு, நான் யோசிச்சு காலைல சொல்றேன், அடுத்த நாள் காலைல போனோன்னு இவர் அவரே சொல்லிட்டாரா, என்ன சொல்லிட்டாரு, அங்க இருக்கிற ஒரு பெரிய ஹாலை திறந்து வை, அதுல என்ன ப்ரொவிஷன் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கும் புத்தகங்கள் மட்டுமல்ல, நீ எதை வேணாலும் எடுத்துட்டு வந்து உட்காந்து படி, எதை வேணாலும் எடுத்துட்டு வந்து உட்காந்து படி, கையில நீ பேப்பர் எடுத்துட்டு வரலாம், ஆனந்தம் எடுத்துட்டு வரலாம், குமுதம் எடுத்துட்டு வரலாம், தினத்தந்தி எடுத்துட்டு வரலாம், எது வேணாலும் எடுத்துட்டு வா, அந்த ரூம் திறந்தே இருக்கும், யார் வேணாலும் எப்போ வேணாலும் உள்ள வந்து படிக்கலாம். எதுக்கு அவர் அதை செய்கிறார் என்று சொன்னால், தெருவில் போவன் என்ன செய்யணும், இந்த கட்டடத்தை பார்த்து மிரண்டு போய் உள்ள வராமல் போயிடக்கூடாது, உள்ள வரணும். உள்ள வந்து உட்கார்ந்தாதான் ஒரு நாளைக்கு உள்ள வருவான், அடுத்த நாள் இந்த ரூம்ல என்ன இருக்குன்னு பார்ப்பான், மூணாவது அந்த புத்தகத்தை கையில எடுப்பான், நாலாவது அதை படிப்பாங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தனால தான், அந்த யோசனை இருந்தனால தான் என்ன செய்ய முடியும்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த மாதிரி முடிவுகளெல்லாம் எடுக்க முடியும். அப்போ அவர் வந்து அவரோட சிந்தனை எல்லாமே எப்பயும் எப்படி எப்படி இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, சாமானியர்கள் என்ன நம்ம திட்டம் கொண்டு வந்தாலும் அதனால் அவர்கள் பயனுற வேண்டும், அவர்கள் பயனுறக்கூடிய திட்டங்களை மட்டும்தான் நாம் செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத அவர் வாழ்க்கையெல்லாம் தொடர்ந்து அவர் இருந்திருக்கிறார், செயல்படுத்தி கண்டு காட்டியிருக்கிறார். அதனுடைய விளைவு தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கலைஞரை பொறுத்தவரை நமது மாவட்ட கழக செயலாளர் தா வேலு அவர்கள் கூறியது போல், அவர் வந்து எப்பொழுதும் மக்களை மக்களை மனதில் நிறுத்தி தான் செயல்பட்டவர். அவர் மட்டுமல்ல, அவர் யாருடைய குழந்தை, இந்த நூறு வருடங்களாக தமிழர்களுடைய சம உரிமைக்காக குரல் கொடுத்து போராடி கட்சி கட்டி வளர்த்து ஆட்சியை பிடித்து நல் மக்களுக்கான நல்ல பல திட்டங்களை செயலாற்றி செயல்படுத்தி இப்பொழுதும் நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கத்தினுடைய ஒரு குழந்தையாக அவருடைய பார்வை, செயல் எல்லாமே எப்படி இருந்தது என்று சொன்னால் எல்லோருக்குமான இல்லாததாக அதுதான் அவருடைய செயல்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம். அதுதான் நமது மாவட்ட கழக செயலாளர்கள் சொன்னார்கள், வெற்றியை பற்றியோ தோல்வியை பற்றியோ கவலைப்படாத ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, அது அதற்காக தோற்றுவிக்கப்பட்டது அல்ல. அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு வழி. ஆனால் குறிக்கோள் என்ன என்று கேட்டால், நாம் மக்களை சுயமரியாதை மிக்கவர்களாக மாற்ற வேண்டும் அப்படின்னு. எப்படி சுயமரியாதை மிக்கவர்களாக நீங்கள் மாற்றுவீர்கள்? அதனால்தான் இந்த இயக்கத்துக்கு பேரே சுயமரியாதை இயக்கம் என்பது. எதிர் எப்படி மாற்றுவது அப்படின்னு சொன்னீங்கன்னா, எங்கெல்லாம் உங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டதோ, எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதோ, எங்கெல்லாம் உங்களுக்கு நீங்கள் தாழ்த்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்தீர்களோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டு வைத்திருந்தீர்களோ, அங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலை பெறுவது அப்படிங்கிறதா வந்து இந்த இயக்கத்தினுடைய செயல்பாடாக இருக்கிறது. இப்படி துவக்கப்பட்ட அந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையில் ஆட்சி பொறுப்பேற்று ஏற்று இயற்கையின் சதியின் காரணமாக அறிஞர் அண்ணா ஓரிரு ஆண்டுகள் உயிர் இழந்த உயிரிழந்த பிறகு தலைமை பொறுப்புக்கும் கட்சி பொறுப்பின் தலைமைக்கும் ஆட்சி பொறுப்பின் தலைமைக்கும் வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு ஆற்றி சென்றிருக்கும் பணியை பார்த்தால் நமக்கு மிகவும் பிரமிப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக சென்னை மாநகரத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், சென்னை மாநகரம் யாருக்காக ஆனதாக இருந்தது?
பழைய வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்ததுன்னா, சென்னை மாநகரத்தினுடைய இயக்கம் என்பது டி நகருக்கும் மாம்பலத்திற்கும் நங்கநல்லூருக்குமான ஒரு நகரமாகத்தான் இயங்கிக் கொண்டிருந்தது. மற்றவர்களெல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்னு கேட்டிங்கனாக்கா, அவர்களுக்கு தொண்டூழியம் செய்பவர்களாக, அவர்களுக்கு பால் வேணுன்னா பால் கொண்டாந்து கொடுக்கணும், காய்கறி வேணுன்னா காய்கறி கொண்டாந்து கொடுக்கணும், பூ வேணுன்னா பூ கொண்டாந்து கொண்டாந்து கொடுக்கணும். அப்படி தான் மற்றவர்களுடைய செயல்பாடுகள்லாம் இருந்து கொண்டிருந்தது. அதிகாரம் யாருடைய கையில் இருந்ததுன்னு சொன்னால் அவர்கள் கையில் தான் இருந்தது. எப்படி எப்படி என்று சொன்னால், சென்னை தான் இந்த மாநிலத்தினுடைய இந்த பிரசிடென்சி, அதனுடைய தலைநகரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. வரலாற்று ரீதியாக நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த சீட் ஆஃப் பவர்னு சொல்லுவோம்ல, அதிகாரத்தின் தலைமை பீடமாக இந்த சென்னை இருக்கும் பொழுது அப்பொழுது இருந்த வரலாறு எல்லாம் எடுத்து பார்க்கலாம், பழைய புத்தகங்கள் எல்லாம் எடுத்து படித்து பார்க்கலாம். என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இரண்டு பேர் தான் வந்து இந்த அரசியல் அதிகாரத்தை கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். ஒருவர் வந்து வெள்ளைக்காரர்கள், அவர்கள் வந்து வெளியிலிருந்து வந்தவங்க, அவர்கள் பொறுப்பில் இருக்கிறார்கள், அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் இந்தியர்கள் என்று சேர்த்து கொண்டவர்கள் எல்லாம் யார் என்று சொன்னால், ஒரு கிளப்புக்கு பேர் வந்து மயிலாப்பூர் கிளப், இன்னொரு கிளப்புக்கு பேர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆழ்வார்பேட்டை கிளப். இவர்களுக்குள் நடக்கக்கூடிய போட்டி இதில் தான் வந்து என்ன நடந்து கொண்டு வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அங்கே இருக்கக்கூடிய கவர்னருக்கு அட்வைசர்களாக, அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்சியல் ஆஃபீஸ் பேரராக, ஹைகோர்ட்டில் ஜட்ஜுகளாக, வக்கீல்களாக அவர்களெல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற யாருக்கும் எந்த ரோலும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிகாரம் எல்லாம் அவர்கள் கையில் இருக்கும் பொழுது அப்போ கல்வின்னு ஒரு புதிய திறப்பு வருகிற வருகின்ற பொழுது கல்வியை முழுவதுமாக அவர்கள் ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் ஆக்கிரமித்துக்கும் போது இவர்களுக்கு யாருக்கும் அந்த வாய்ப்பும் கிடைக்கவில்லை என்பதற்காக தோற்றுவிக்கப்பட்டது தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிறது. எந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்புகள் இல்லை என்று சொன்னால், இப்போ சென்னை மாநகரத்துக்கு வந்து படிக்கிறதுக்கு வருவாங்கல்ல, ஏன்னா இப்போ மாதிரி கல்லூரி, இப்போ செந்தில் பேசும்போது சொன்னார், அத்தனை இடத்துல நம்ம கல்லூரியை திறந்தார் கலைஞர் அப்படின்ட்டு. இப்போ அதனால் கல்வி வந்து எல்லா இடமும் பரவலாக கிடைக்கிறது. அப்பொழுதெல்லாம் அப்படி இல்லை. மொத்தம் பதிமூணு கல்லூரியோ பன்னெண்டு கல்லூரி தான் இருக்கிறது. அதில் பெரும்பாலான கல்லூரிகள் சென்னை நகரத்தில் தான் இருந்தன. இந்த சென்னை நகரத்தில் வந்து படிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, பிராமண அல்லார்கள் வந்து படிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா தங்கி படிக்கிறதுக்கு இடம் கிடையாது. அப்பொழுதுதான் நடேசனார் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வந்து தங்கி படிப்பவர்களுக்காக அவர்களுக்கு ஹாஸ்டல் ஆரம்பிக்கிறார். அப்போது அந்த மாதிரி சிறு சிறு முயற்சிகள். அடுத்தது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதி கட்சி வந்து நம்ம சென்னை மாநகராட்சியினுடைய ஆட்சியை பிடிக்கும் பொழுது சேரி பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பள்ளிக்கூடத்துக்கே பிள்ளைங்க படிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பள்ளிக்கூடங்களை திறந்தால் பிள்ளைங்க யாரும் வரமாட்டேங்கிறாங்க பள்ளிக்கூடத்துக்கு. பள்ளிக்கூடத்துக்கு வராத போது எப்படி பிள்ளைகளை படிக்க கொண்டு வருவது? இன்றைக்கு நம்ம இந்த நகர், இந்த டி நகர்னு நம்ம சொல்லக்கூடிய தியாகராஜ நகர் இருக்க, அவர் தான் இப்போ சென்னையினுடைய மே தியாகராஜ. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கேட்குறாரு போய் பள்ளிக்கூடம்லாம் திறந்துட்டோம், ஏன் யாரும் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் சொல்கிறார்கள், உங்கள் வெளியில் வேலைக்கு வீட்டு வேலைக்கு போனாக்கா அங்கே யாராவது சாப்பாடு போடுவாங்க எங்கள் பிள்ளைங்களுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் யார் சாப்பாடு போடுவான்னு கேட்டபொழுது அவர் என்ன சொல்கிறார், சரி நாங்கள் ப சாப்பாடு போட்டிங்கன்னா நீங்கள் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆம் என்று சொன்னபோது முதன் முதலில் ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சேரி பகுதியில் தான் என்ன செய்யப்படுகிறது, மதிய உணவுங்கிறது போடப்படுகிறது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த சமயத்தில் தொடங்கிய பயணம் தான் அது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எல்லோருக்கும் எல்லாத்தையும் வழங்கணும் அப்படிங்கிறது ரோட்ல அது சின்ன ஒரு முயற்சி, அது ரொம்ப நாள் நீடிக்கல. ஆனால் அதுக்கப்புறம் என்ன செய்யுது, வெவ்வேறு விதமாக மாற்றம் பெற்று மாற்றம் மாற்றம் பெற்று ஒரு பாயிண்டில் நின்று போகுது. அதற்கு பிறகு காமராஜர் வர தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகிறது. அதுவும் வந்து பங்களிப்பு முறையால் வந்து நடைபெறுகிறது. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்து அது எல்லோருக்குமானதாக இருக்கிறார். கலைஞர் வந்து அது சத்துணவு மிக்கதாக மாற்றுகிறார். அது ஒரு பெரிய நெடிய வரலாறு. ஆனால் இந்த சென்னை நகரில் தான் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது துவங்குகிறது. இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பொழுது சென்னை நகரம் எப்படி இருந்தது, சென்னை நகரம் யாருக்கானதாக இருந்தது? அதிகாரம் நம் கையில் வந்துவிட்டது. ஆனாலும் சென்னை எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, சென்னையில் என்ன எல்லாம் காட்சியாக இருந்தன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவ்வளவு குடிசை பகுதிகள். வருஷா வருஷம் கோடை காலத்தில் வந்து குடிசைகள் பற்றி ஏறுவதும், மக்கள் தங்களுடைய ஈடுகளை இழப்பதும், உடைமைகள் கொஞ்சம் தான் இருக்கும் உடைமை உடைமைகள், அந்த உடைமைகளை இழப்பதும் அப்படிங்கிறது பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது அவர் மனதில் என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், என்னடா நம்ம வந்து சுயமரியாதை பற்றி பேசுகிறோம், வருஷா வருஷம் ஒருத்தன் வீடு இழந்து தெருவில் நிற்கிறது வந்து எவ்வளோ பெரிய அவமானம் மட்டும் இல்லை, பேரழிவு. அதை எப்படி நம்ம நீக்குவது, அவன் எப்படி சுயமரியாதை உள்ளவனாக மாற்றுவது அப்படின்னு சொன்னால், அவன் தலைக்கு மேல் ஒரு கூரை, பர்மனண்டான ஒரு கூரை வேணும். அதற்காக துவக்கப்பட்டதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் எங்கேயுமே துவக்கப்படலை. அது வரைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் துவக்கப்படவில்லை. எங்கே துவங்கினாருன்னு கேட்டீங்கன்னா, இங்கே தான் துவங்கினார். என்னன்னா, தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம் என்ற ஒரு வாரியம் துவக்கப்பட்டு வீடுகள் கட்டித்தரப்பட்டன. ஆனால் எப்படிப்பட்ட வீடுகள் கட்டி அடுக்குமாடி வீடுகள் கட்டித்தரப்பட்டன. அந்த மாடு அந்த வீடுகளில் தங்குவதற்கு வாடகை செலுத்த வேண்டும். அதான் அந்த திட்டம் ஆரம்பத்தில். அப்பொழுது அந்த குடிசை மாற்று வாரியத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, யார் அது? ராமரங்கண்ணல். அவர் வந்து அவரோட பால்யகால நண்பர். அவர் தான் வந்து முத முதல்ல என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த குடிசை மாற்று வாரியத்தினுடைய தலைவராக நியமிக்கப்படுகிறார். அப்போ அது கலைஞர் வந்து அவரை கூப்பிட்டு சொல்றாரு, நீ வந்து ஜெர்மனியில் எவ்வளோ வேகமாக வீடு கட்டுறான்னு போய் பார்த்துட்டு வா, ஐரோப்பாவில் எவ்வளோ வேகமாக வீடு கட்டுறான்னு பார்த்துட்டு வா, அதை விட வேகமாக நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பார்த்துட்டு வந்துட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் ஓராண்டில் எவ்வளோ வீடு கட்டுகிறார்களோ அதை விட அதிகமான வீடுகளை இவர்கள் சாய் கட்டி சாய்த்து காட்டுகிறார்கள். அப்போது எப்படி அது சாத்தியமானுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பகுதி குடிசை பகுதியா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிப்பது பெரிய ப்ராசஸ். அப்போல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கலெக்டர் போய் பார்க்கணும், அவர் வந்து ஃபைலில் எழுதணும் என்னன்ட்டு, இந்த மாதிரி இது வந்து குடிசை பகுதி தான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கமிட்டி, அந்த கமிட்டி கூடி தான் என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து குடிசை பகுதி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது குடிசை பகுதின்னு அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அது குடிசை மாற்று வாரியத்துக்கு சென்று அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய வீடுகளை எல்லாம் எடுத்து விட்டு குடிசை மாற்று வாரிய கட்டிடங்களை கட்ட முடியும். கலைஞர் கேட்குற ஏன் இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்ட்டு. அப்புறம் ராமரங்கன் அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது, இவ்வளோ பெரிய ப்ரொசீஜர் இருக்குது, ஒவ்வொருத்தரையும் அதிகாரிகள் கூப்பிட்டு இவங்க முடிவு பண்ணுறதுக்கு எல்லா இடமும் ஃபைல் போய் வர்றது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நீங்களே சொல்லுங்கள், எவ்வளோ விரைவாக செய்யறதுக்கு என்ன செய்யலான்ட்டு. அப்போ கலைஞர் ஒரு உத்தரவு போகிறாரு. என்ன உத்தரவு போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமரங்கனல் போய் அந்த இடத்த பார்த்துட்டு, இங்கே குடிசை இருக்குது, இது குடிசை பகுதின்னு அவர் அறிவிச்சிட்டா போதும், அது குடிசை மாற்று வாரிய பகுதி தான், அங்கே உடனே அதை கட்டலான்னு சொல்லி திரும்பி அதன் வாயிலாக என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கனாக்கா, எவ்வளவு டிலே நடந்துட்டு இருந்தோ அந்த டிலே எல்லாம் சரி முற்றிலுமாக நீக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான வீடுகள் கட்டப்பட்டன.
அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த சுயமரியாதை திட்டத்தினுடைய ஒரு பகுதி. என்னங்க, முதல்ல வீடை கொடு, வாடகை ஒரு சில சொற்ப வாடகை ஐம்பது ரூபாய் முப்பது ரூபா அந்த மாதிரி வாடகை கொடுத்துட்டு அந்த வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாருன்னு அடுத்து ஒரு வாய்ப்பு வரும்பொழுது யோசிக்கிறாரு, என்னடா அப்போ கட்டி கொடுத்தோம், இன்னும் அவங்களாம் வாடகை கொடுத்துட்டு வாடகை வீட்டில் இருக்காங்களே, இத்தனை வருஷம் வாடகை கொடுத்துருக்காங்களே, அதை அவர்களுக்கு உரியதாக ஆக்குவதில் என்ன பிரச்சனை இருக்குது? தவணை முறையில் இப்போ வசூல் பண்ண வாடகை எல்லாத்தையும் என்ன செய்யறது, அதை வந்து என்னவா மாற்றிடுறது, தவணை கட்டினதாக மாற்றி இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு தவணையை வாங்கி கொண்டு அந்த வீடுகளுக்கு அவர்களே உரிமையாக்கி விட்டார் என்ன அப்படின்ட்டு. அதன் விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஐம்பதனாயிரம் வீடுகள் அது மாதிரி என்ன செய்யப்பட்டனன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி வாடகை கொடுத்தப்படுற வீடுகள் எல்லாம் யாருக்கு யார் இருந்தாங்களோ அவர்களுக்கு உரிமையானதாக மாற்றப்பட்டது. அதுவும் அதுவும் இல்லாமல் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த பகுதியில் அவர்கள் வசித்தார்களோ அந்த பகுதியிலே அந்த வீடுகள் கட்டப்பட்டன. அதை தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா டி நகரில் பார்த்தீங்கன்னா அங்கே கட்டியிருப்பாங்க, எங்கெங்கே குடியிருந்தாங்களோ அங்கங்கே அந்த வீடுகள் கட்டப்பட்டன. அதை அது வந்து அது எவ்வளோ பெரிய ஒரு மாபெரும் திட்டம்னு யோசிச்சு பாருங்க. குடி குடியிருப்பதற்கான ஒரு இடத்தை உருவாக்கி அதை அவர்களுக்கு அளிப்பது அப்படிங்கிறது இந்த சென்னை நகரம் எல்லோருக்குமானதாக மாற்றுவது. அது மாதிரி இல்லாமல் ஏழைகளை வெளியேற்றுவது, எளிமையானவர்களை வெளியேற்றுவது அப்படிங்கிறது இருந்ததுன்னா அது எப்படி சென்னை எல்லோருக்குமான நகரமாக இருக்க முடியும்? அப்போ எப்படி வந்து இது பண்ணுறாரோ அதே மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது மட்டும் பண்ணால் பத்தாது குடிசை பகுதியில் வாழ்பவர்களுக்கு மட்டும். ஆனால் அதே சமயத்தில் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் நம்மளால் ஒரே சமயத்தில் செய்ய முடியல. அப்பொழுதும் என்ன இருக்குது, கூரை வீடுகள் இருக்குன்னா அப்பயும் தீ தீ பிடிக்குது. குடிசை மாற்று வாரியம்லாம் வந்ததுக்கு பிறகும் என்ன ஆகுது, தீ பிடிக்குது. அப்பயும் மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, வீடுகளை இழக்கிறார்கள், உயிரிழப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்குறாரு இன்ஜினியரை கூப்பிட்டு, யோ வீடு கட்டுறதுக்கு நாலாவது இத்தனை வீடுகளை கட்டணும்னு நம்ம சொல்கிறோம், புதுசு புதுசாக வீடுலாம் வர குடிசை வீடுகள் வந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, கூரை தான் ஏன் தீ பிடிக்குது, கூரைக்கு வந்து நம்ம வந்து டெம்பரரியாக ஒரு ஆஸ்பெட்டாஸ் சீட்டு போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா என்ன செய்யலாம், தீ விபத்துக்களை தடுக்கலாம், மக்களுடைய அழிவிலிருந்து அவங்களை காப்பாற்றலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரே ஆண்டில் வந்து என்ன செய்யப்பட்டன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் வீடுகள் கண்டறியப்பட்டு அவர்கள் எல்லோருக்கும் என்ன செய்யணும், கல்நார் கூரைகள் போட்டு தரப்பட்டன. அதுக்கப்புறம் எவன் சொல்ல அது வந்து என்ன செய்வாங்கன்னா அடுக்குமாடி வீடு கட்டிய கட்டடங்களாக அது கட்டப்பட்டு அவர்கள் அது அங்கிருந்து மாறி செல்வது அப்படிங்கிறது நடைபெறும். அது தற்காலிகமான ஒரு ஏற்பாடாக அது மாதிரி அவர் செய்து கொடுக்குறார். இப்படி அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் அடித்தட்டு மக்கள் எப்படி வந்து இதில் எல்லாம் மக்கள் வந்து எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு அதை பற்றி நல்லாக நமக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால், அடுத்தது அவர் என்ன செஞ்சாருன்னா, இது குடிசை பகுதி மாற்று வாரியத்துக்கு மட்டும் அவர் அதை செய்யலை. சமுதாயத்தினுடைய பல அடுக்குகளில் யார் யார் எப்படி எப்படிலாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் உள்ளடக்கியதாக தான் அவர்கள் எல்லாத்துக்குமே திட்டமிட்டிருக்காரு. இப்போ அடுத்தது வந்து அவர் பெரிய அளவில் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல துணை நகரங்களை உருவாக்குறார். அவருடைய காலகட்டத்தில் தான் என்ன உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அண்ணா நகர், ஷெனாய் நகர், திருவான்மியூர், மணலி, அது மாதிரி பல இடங்களில் பல பல புதிய மறைமலை நகர் அப்படின்னு வரிசையாக நகரங்களை புதிய புதிய நகரங்களை அவர் உருவாக்கிக்கிட்டே போறார். உருவாக்கிக்கிட்டு போகும்பொழுது அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பெரிய பணக்காரர்களுக்கு மட்டும் உண்டான இடமாக இது இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். அப்போது மொத்தம் எவ்வளோ எவ்வளோ பிளாட் இருக்குது, அந்த பிளாட் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பிளாட் யாருக்கு, உயர் வருவாய் வருமானம் வருபவர்களுக்கு ஒரு பகுதி, அடுத்தது நடுத்தரமான வருமானம் வருபவர்களுக்கு ஒரு பகுதி, குறைவான வருமானம் வருபவர்களுக்கு ஒரு பகுதி, கடைசி என்னென்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒரு பகுதி. நாலு பகுதியினராக பிரித்து நாலு பேருக்கு தான் பிரித்து கொடுத்தாரு. அதனால தான் எந்த அந்த நகரங்கள் எந்த இந்த அப்போது உருவாக்கப்பட்ட எந்த நகரங்களுக்கு போனீங்கன்னாலும் என்னென்னா இந்த நாலு செக்ஷனையும் பார்க்கலாம் நீங்கள். இதில் இடபிள்யூஎஸ் இருக்கும், எல்ஐஜி இருக்கும், எம்ஐஜி இருக்கும், ஹெச்ஐஜி இருக்கும், அப்புறம் பங்களாவும் கட்டிப்பான். அதனால எல்லாரும் ஒரே இடத்துல இருக்குது. அப்போ இப்போ மாதிரி என்ன செய்ய முடியாது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பகுதியெல்லாம் பங்களாக்காரங்களுக்கு, அந்த பகுதியெல்லாம் யாருக்கு, ஒன்றும் இல்லாதவனுக்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எல்லோருக்குமானதாக, எல்லோரையும் உள்ளடக்கியதாக அந்த ஹவுசிங் பாலிசியுமே மாற்றி அமைத்தார். ஹவுசிங் போர்டு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்து கொண்டிருந்த காலம் வரை அப்படிதான் என்ன செய்யுது அந்த ஹவுசிங் போர்டுங்கிறது செயல்பட்டது. அது இங்கே மட்டும், சென்னையில் மட்டும் அவ்வளோ நகரங்களை அது உருவாக்கியது. அப்போ நகரங்களை மட்டும், அந்த புதிய புதிய நகரங்களை மட்டும் உருவாக்கினால் போதுமா, அந்த பிரச்சனை தீர்ந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அடுத்தது வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நமக்கு குடிநீர் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மழை ம மறைவு பிரதேசமாக இருப்பதால், ரெண்டாவது சென்னை வந்து ஒரு கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நகரம். இதுக்கு வந்து தண்ணி போதுமான ஆதாரங்கள் நமக்கு நீர் ஆதாரங்கள் இல்லை. அதனால சென்னை வெகு வேகமாக வளர்கிறது. சென்னை வெகு வேகமாக வளர்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, செந்தில் சொன்னார்ல, திருநெல்வேலியிலேருந்து நான் எப்படி கிளம்பி சென்னைக்கு வந்தேன்ட்டு, அது மாதிரி செந்தில் வந்த மாதிரி கோடிக்கணக்கான பேர் சென்னையை நோக்கி வந்தான். எதுக்கு? வாழ்வை தேடி, வாழ்வாதாரத்தை தேடி. அந்த மாதிரி வரும்பொழுது அப்போ என்ன ஆகும்னா, சென்னை வெகு வேகமாக வளரும். வளரும் போது அப்போ என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு மக்களுக்கு குடிநீரை நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும். குடிநீர் எப்படி கொண்டு வந்து சேர்ப்பது? வெவ்வேறு திட்டங்கள் எப்படின்னா, அங்கே இருக்கிற ஏரியிலேருந்து கொண்டு வரலாம், அங்கே இருக்கிற ஏரியிலேருந்து கொண்டு வரலாம், அங்கேருந்து கொண்டு வரலாம், இங்கெல்லாம் கொண்டு வரலான்ட்டு அதெல்லாம் செஞ்சு செஞ்சு பார்க்குறோம். ஆனாலும் நம்மளால் என்ன செய்ய முடியல. கிருஷ்ணா நதியில் கூட கொண்டு வந்து பார்த்தோம். அப்போ கூட நம்மளால் பிரச்சனையை பெருமை அளவில் தீர்க்க முடியாத போது ஒரு புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கிறது அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க. என்ன புதிய தொழில்நுட்பம் அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, கடல் நீரை என்ன ஆயிடலாம், நல்ல தண்ணியாக மாற்றுறதுக்கு ஒரு திட்டம் இருக்குது, செயல்படுத்திருக்காங்க வெளிநாடுகள்லான்ட்டு போய் பார்த்துட்டு வாங்குறாரு. பார்த்துட்டு வந்தோன்னா அவர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பண்ணல. அதை முதல்ல எக்ஸ்பெரிமெண்ட் எங்கே பண்ணி பார்க்குறாருனாக்கா, ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய நரிப்பையூர்னு ஒரு ஊரில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பிளான்ட்டை போடுறாரு, டீசாலினேஷன் பிளான்ட் போட்டு பார்த்துட்டு இது எப்படி வேலை செய்யுது, எவ்வளோ தண்ணி அதால் உற்பத்தி பண்ண முடியுது, எவ்வளோ நாளைக்கு பண்ண முடியுதுங்கிறத பார்த்துட்டு அது வருது வேலை செய்யுது, அதனால நம்ம தண்ணியை உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லும்போது மீஞ்சூரில் ஃபஸ்ட்டு போடுறாங்க. மீஞ்சூரில் போட்டதுக்கப்புறம் அது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செய்யுதுங்கிறத பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை கண்டறிந்து அதை நீக்கும் விதமாக அடுத்த முறை ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டில் போட்டோம் வரிசையாக. போட்டதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சென்னையில் தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிறது வந்து பெருமளவில் இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. அப்போ ஒரு பக்கம் ஹவுசிங்கை உருவாக்குறோம், இன்னொரு பக்கம் என்ன செய்கிறோம், தண்ணி. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வசதி இருப்பவர்கள்னா டேங்க்ல லாரியில் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவான், சம்பு கட்டி வச்சிருப்பான், கீழே விட்டுக்குவான், அதுலேருந்து எடுத்துக்குவான். வசதி இல்லாதவர்கள்லாம் என்ன செய்வது அப்படின்னா, எல்லோருக்குமானதாக அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இவ்வளோ பெரிய பெரிய முயற்சிகள்லாம் செய்யணும். குடிநீர் அது மாதிரி உருவாக்குறோம். அடுத்தது போக்குவரத்து வசதி. போக்குவரத்து வசதியை பொறுத்தவரை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பர் பஸ்ஸஸ் இருக்கு பாருங்க, பஸ்ஸஸ் அதிகமாகிக்கிட்டே போக முடியாது. ஏன் ஆக முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடுகளில் இருப்பது போல் நம் நாட்டில் சாலைகள் எப்படிப்பட்டதாக இல்லை என்று சொன்னால், வெளிநாடுகள் எப்படி இருக்கும்னாக்கா, சாலைகள் பெரிய பெரிய சாலைகள், வசதியான சாலைகள் இருக்கும்பொழுது நீங்கள் தனியாக டெடிக்கேட்டட் லேன்ஸ்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வச்சுக்கலாம். எப்படின்னா பஸ்ஸு மட்டும்தான் போவோம். அதில் நம்ம ஊரில் இருக்கிற ரோடே இவ்வளோ பெருசு தான் இருக்குது. அதில் தான் என்ன போகணும், சைக்கிளில் போகிறோம் போகணும், ரிக்ஷாவில் போகிறோம் போகணும், ஆட்டோ அதில் தான் போகணும், கார் அதில் தான் போகணும், பஸ்ஸு அதில் தான் போகணும். எல்லாரும் அது உள்ளே போகும்போது என்ன செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விரைவான போக்குவரத்து வசதிங்கிறது சாத்தியமே படாது.
அப்படி இருக்கும் பொழுது அவர் வெளிநாடுகள்லாம் என்ன எப்படி அந்த பிரச்சனையை தீர்த்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது அப்போது அவர்கள் சொல்கிறார்கள், இது மாதிரி மெட்ரோன்னு ஒரு ஸ்டேஷன்லாம் இருக்குது. இங்கிலாந்துலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான், ட்ரெயினை வந்து அண்டர் கிரவுண்டில் விட்றான், இல்லாட்டி பாலம் கட்டி மேலே அனுப்புகிறான். அது வந்து டிராஃபிக்லாம் அதில் டிஸ்டர்ப்ட் ஆகாது, அது பதிலாக ஈஸியாக போகலாம், சுலபமாக போகலாம், நிறைய பேர் போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திட்டம் சென்னைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கான திட்டம் வகுக்கப்பட்டு அது செயல்படுத்தப்பட துவங்கும் போது ஆட்சி போகுது. அடுத்தது ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்தோன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே மொற்ற மெட்ரோ ரயில் கிடையாது, அதுக்கு மேலே என்னது வேற ஒரு ட்ரெயினை கொண்டு வருவோம், மோனோ ரயில்னு ஒன்று கொண்டு வருவோம்னு சொல்லி இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் நிறுத்தி வைக்கிறாங்க. மீண்டும் இவர் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுறதுங்கன்னா மறுபடியும் மெட்ரோவை மறுபடியும் துவக்கி இப்பொழுது வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கணும். நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ பெரிய மெட்ரோ ரயில் சிஸ்டம் நெட்வொர்க் நம்ம உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று. இப்படி பொது போக்குவரத்தை மக்களுக்கானதாக மாற்றுவது, இதெல்லாம் பண்ணிட்டா போதுமா? வாழ்வாதாரம் என்பது என்ன வேணுமா வேணாமா? மக்களுக்கு பிழைக்கணும்ல, இத்தனை கோடி பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ பேருக்கு உண்டான வாழ்வாதாரத்தை எப்படி நாம் உருவாக்கி கொடுப்பது அப்படின்னு சொல்லும்போது அதே சமயத்தில் இவ்வளவு வசதிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை கவனிக்கிறார். அப்போது சென்னையை வந்து என்னவாகணும்னு கேட்டீங்கன்னாக்கா, சென்னை ஒரு அதிகாரத்தின் மையமாக மட்டும் இருக்கக்கூடாது, அடுத்தது அது வந்து வலுவான ஒரு பொருளாதாரமாக திகழ வேண்டும். அது எப்படி வலுவான பொருளாதாரமாக மாற்றுவது அப்படின்னு சொல்லும்போது அப்போ இது வந்து பெரிய உற்பத்தி துறை வந்து இங்கே சென்னையை சுற்றி வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிப்காட்டுன்னு ஒரு அமைப்பை உருவாக்குனார் இல்லையா? அந்த சிப்காட்டுங்கிற அமைப்பை வந்து என்ன பண்ணாருன்னா சென்னையை சுற்றி எல்லா இடத்துலையும் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னாக்கா பெரிய பெரிய உற்பத்தி நிறுவனங்கள் வந்து உற்பத்தியை துவக்குவதற்கு ஏதுவாக அவ்வளோ இடங்கள், அவ்வளோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸை உருவாக்குறாரு. அது மாதிரி உருவாக்குறதுடைய விளைவு தான் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவினுடைய கார் உற்பத்தி தன்னுடைய தலைநகரமாக இன்னைக்கு சென்னை மாறி இருக்கிறதுனாக்கா அதுக்கு முக்கிய முக்கிய முழு முதல் காரணம் அவர் தான். அப்படி அவர் வந்து முத முதல்ல வந்து ஹுண்டாயை இங்கே கொண்டு வரும்போது ஹுண்டாய் நிறுவனம் மட்டும் வராது, ஹுண்டாய்க்கு துணை நிறுவனங்களாக ஒரு ஐநூறு துணை நிறுவனங்கள் வரும்பொழுது அடுத்து மிட்சுபிஷி வருவான், அடுத்தது ஃபோர்டு வருவான், அடுத்தது என்னென்ன கம்பெனி இருக்கோ எல்லாரும் வருவான். என்னன்னு கேட்டீங்கன்னா இது எல்லாத்துக்கும் நமக்கு வேணுங்கிற ஒரு பொருள்கள், துணை பொருள்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நகரமாக சென்னை இருக்கிறது என்பதற்காகத்தான் மக்கள் அப்படியெல்லாம் இங்கே வந்து சேருவாங்க. அப்போது கார் மட்டும் உற்பத்தி பண்ணுறது அப்படின்னா உலகத்துக்கெல்லாம் கார் நம்ம உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணுறோங்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் கிடையாது. அதில் எத்தனாயிரம் பேர் நம்மளை இந்த தொழில்னால் பயனடைகிறார்கள், எவ்வளோ துணை தொழில்கள் தோன்றுகின்றன, அப்போ அது எவ்வளோ துணை, அதில் வந்து எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குது அப்படிங்கிறது. இப்படி ஒரு பக்கம் வந்து உற்பத்தி துறையை வந்து பெரிய அளவில் வளர்த்தெடுப்பது. இந்த உற்பத்தி துறையை மட்டும் வளர்த்தெடுத்தால் போதுமா? உலகத்தில் என்ன புதுசாக வேற என்ன வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. புதுசாக ஒன்றா வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா புதுசாக எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்துகிட்டு இருக்கு, சாஃப்ட்வேர் தான் பெரிய அளவில் வந்து கொண்டு இருக்கிறது, அதுதான் பெரிய அளவில் வேலை வாய்ப்பை வழங்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா முத முதல்ல இந்தியாவில் யாருமே உருவாக்காத ஒரு ஐடி பாலிசி, இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல அவர் தான் அறிவிக்கிறார் ஐடி பாலிசி என்று சொல்லி. ஐடி பாலிசி அறிவித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நாம் அந்த ஆட்சியில் இருந்திருந்தோம் என்று சொன்னால் பெங்களூர் இன்னைக்கு முதலிடத்தில் இருந்திருக்காது, தமிழ் சென்னை தான் முதலிடத்தில் இருந்திருக்கும். அந்த அஞ்சு வருஷம் இவனுக்கு ஒன்றுமே பண்ணாமல் தூங்கினதனுடைய விளைவு தொண்ணூற்றி ஆறில் நம்ம என்ன செய்யறோம், லேட்டாக ஆரம்பிக்கிறோம். லேட்டாக ஆரம்பித்து விட்டதை பிடிக்கிறதுக்கு தான் அவ்வளோ காலம். தொண்ணூற்றி ஆறில் வந்து தான் முத முதல்ல அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா இதை ஆரம்பித்து ஐடி இப்போ டைடல் பார்க் நம்ம பார்க்குறோம்ல இங்கே தரமணி ரோட்டில், அதை துவக்கி அந்த காரிடார் முழுக்க ஐடி காரிடார் என்று அறிவித்து புதிதாக வந்திருக்கக்கூடிய அந்த தொழில் அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு மாநிலமாக, சாஃப்ட்வேரில் மிகப்பெரிய அளவில் வேலை செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறியது. அப்போது எவ்வளோ பேர் வந்து அதிலிருந்து பயனடைந்திருப்பார்கள் பாருங்க. ஒரு காலத்தில் கல்வி என்பது ஒரு சிலருக்குமானதாக இருந்ததாய் மாற்றி எல்லோருக்குமானதாக இந்த வாய்ப்புகளை உருவாக்கி, இந்த சென்னை மாநகரம் என்பது யாருக்கானதாக மட்டும் இருக்கக்கூடாது, எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும் என்பது எண்ணத்தின் செயல்பட்டதனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய மாற்றங்கள். என்ன இது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க அதே சமயத்தில் நம்மளுடைய அடையாளங்கள், கல்ச்சுரல் சிம்பிள்ஸ் இருக்குல்ல, அதையும் அவர் விட்டுவிட்டதே இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கு நாம் இன்னும் ஒரு சில நாட்களில் திறப்பு விழா காண இருக்கக்கூடிய இந்த வள்ளுவர் கோட்டம். இந்த வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, இந்த தமிழ் தமிழினத்தின் ஒரு பெருமையாக, தமிழ் அறத்தின் ஒரு சிம்பலாக இருக்கக்கூடிய திருவள்ளுவருக்கு கலைஞர் எழுப்பிய கோட்டம். அந்த கோட்டம் வந்து இவர்கள் எப்பொழுதெல்லாம் ஆட்சியை இழக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் எதிர்கட்சியின் ஆட்சிக்கு வருகிறார்களோ அதையெல்லாம் அது சீரழிய விடுவது அப்படிங்கிறது அவருடைய வாடிக்கை. அதை நாம் மீட்டெடுத்து அதை மீண்டும் புதுப்பித்து என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நாட்டு மக்களுக்கு அனுப்பி அர்ப்பணிக்கிறோம். அதே போல் இன்னும் ஒரு கடைசி ஒரு எடுத்துக்காட்டு, அவரோட வந்து எல்லோருக்குமானதாக அது இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அவர் எப்பயுமே யோசித்து கொண்டிருப்பார் என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக இந்த எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கோட்டூர்புரத்தில் வந்து அவர் வந்து நேஷனல் இது லைப்ரரியை சிங்கப்பூரில் இருக்கிற மாதிரி ஒரு லைப்ரரியை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டூர்புரத்தில் அவர்கள் கட் ஒரு க அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கட்டுகிறார். கட்டும்போது நம்ம நாடாளுமன்ற உறுப்பினருடைய சகோதரர், இப்பொழுது நமது நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் தங்கம் தென்னரசு தான் வந்து அப்போது அந்த துறையை கவனித்துக் கொண்டிருந்த அமைச்சர். அவர் தான் அந்த கட்டடம் கட்டுறதுக்கு பொறுப்பு. நைட்லாம் அங்கேயே தங்கியிருப்பார். அங்கே ஒரு இதை போட்டு டென்ட்டை போட்டு அங்கே தான் தங்கியிருப்பார் அவர். அப்படி திறப்பு விழா, அடுத்த நாள் திறப்பு விழா, முதல் நாள் இரவு. அவர் கலைஞருக்கு ஒரு பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது வேலை நடக்குதுன்னாக்கா எப்போ வேணாலும் வந்து பார்ப்பார். அது இங்கேயா இருக்கட்டும், தலைமை செயலகம் கட்டுறதா இருக்கட்டும், என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி படுக்க போகிறது மட்டும் திடீர்னு ஞாபகம் வந்துடும், அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போன்ட்டு. அது மாதிரி ராத்திரியில் வராரு. வந்து எல்லாத்தையும் அப்புறம் நம்ம த தங்கம் தென்னரசு வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த எல்லா வேலையும் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுறாரு. சுற்றி காட்டிட்டு ரொம்ப எல்லாம் நல்லா பிரமாதமாக இருக்குது, கலைஞர் சிலை எங்கே வைக்க போகிற, கலைஞர் எப்படி உட்காந்துருப்பாருன்னு தெரியுமா, எல்லாத்தையும் சொல்லிட்டு எப்படி அந்த சிலை வடிக்கப்பட வேண்டும், எங்கே வைக்கப்பட வேண்டும் எல்லாம் சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் கிளம்புறாரு. காரில் ஏறி உட்காந்ததுக்கப்புறம் இவர் போய் வழி அனுப்பி வச்சுட்டு கதவை சாத்திட்டு நிற்கிறாரு. கிளம்ப போன காரை நிறுத்திட்டு கூப்பிட்டுருக்காரு திரும்பி இங்கே வான்ட்டு. என்னையா இங்கே வெளியிலேருந்து பார்த்தா, ஏன்னா முதல் நாள் அடுத்த நாள் இனாகுரேஷன்னால என்ன செய்வாங்க, கலர் லைட்லாம் போட்டிருப்பாங்கல்ல, வெளியிலேருந்து போய் பார்த்தாக்கா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு கட்டடம். கோட்டூர்புரத்தில் வெளியில் நடந்து போகிறவன் இந்த கட்டடத்தை பார்த்தான்னா, இதோட இவ்வளோ பெரிய கட்டடமாக இருக்குது, இது வெளிநாட்டில் இருக்கிற கட்டடம் மாதிரி இருக்குது, இது லைப்ரரின்னு இவங்க சொல்கிறாங்க. லைப்ரரினா மக்கள் தானே வரணும், வெறும் கட்டடத்தை வந்து பார்த்துட்டு மிரண்டு போயிட்டு வராமல் போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டு இவர் கூப்பிட்டு கேட்குறாரு. அமைச்சர் தானே இவர், அமைச்சரை கூப்பிட்டு கேட்குறாரு, தெருவில் போகிற உள்ளே வர்றதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கேன், ஏன்னா அந்த கட்டடத்தை பார்த்துட்டு பயந்து எவனா வராமல் போயிட போகிறாங்க, இந்த மாதிரி வராமல் போனால் அந்த லைப்ரரி கட்டத்துக்கு அர்த்தமே கிடையாதுன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்காரு. கேட்டோன்னே அவர் சொல்லியிருக்காரு, நான் யோசிச்சு காலைல சொல்கிறேன்னு. அடுத்த நாள் காலைல போனோன்னே இவர் அவரே சொல்லிட்டாரா, என்ன சொல்லிட்டாரு, அங்கே இருக்கிற ஒரு பெரிய ஹாலை திறந்து வை, அதில் என்ன ப்ரொவிஷன் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கும் புத்தகங்கள் மட்டுமல்ல, நீ எதை வேணாலும் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து படி, எதை வேணாலும் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து படி. கையில் நீ பேப்பர் எடுத்துகிட்டு வரலாம், ஆனந்தம் எடுத்துகிட்டு வரலாம், குமுதம் எடுத்துகிட்டு வரலாம், தினத்தந்தி எடுத்துகிட்டு வரலாம், எது வேணாலும் எடுத்துகிட்டு வா, அந்த ரூம் திறந்தே இருக்கும், யார் வேணாலும் எப்போ வேணாலும் உள்ளே வந்து படிக்கலாம். எதுக்கு அவர் அதை செய்கிறார் என்று சொன்னால், தெருவில் போவன் என்ன செய்யணும், இந்த கட்டடத்தை பார்த்து மிரண்டு போய் உள்ளே வராமல் போயிடக்கூடாது, உள்ளே வரணும். உள்ளே வந்து உட்கார்ந்தாதான் ஒரு நாளைக்கு உள்ளே வருவான், அடுத்த நாள் இந்த ரூமில் என்ன இருக்குன்னு பார்ப்பான், மூணாவது அந்த புத்தகத்தை கையில் எடுப்பான், நாலாவது அதை படிப்பாங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தனால தான், அந்த யோசனை இருந்தனால தான் என்ன செய்ய முடியும்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த மாதிரி முடிவுகளெல்லாம் எடுக்க முடியும். அப்போது அந் அவர் வந்து அவரோட சிந்தனை எல்லாமே எப்பயும் எப்படி எப்படி இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, சாமானியர்கள் எல்லாம் நம்ம திட்டம் கொண்டு வந்தாலும் அதனால் அவர்கள் பயனுற வேண்டும், அவர்கள் பயனுறக்கூடிய திட்டங்களை மட்டும்தான் நாம் செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத அவர் வாழ்க்கையெல்லாம் தொடர்ந்து அவர் இருந்திருக்கிறார், செயல்படுத்தி கண்டு காட்டியிருக்கிறார். அதனுடைய விளைவு தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த சென்னை மாநகரம் எல்லோருக்கும் எல்லாமாக இருக்கிறது மட்டுமல்ல, தமிழ்நாடே எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லோருக்கும் எல்லாமானதாக மாற்றி அமைத்திருக்கிறார். அந்த போ அவர் போட்டு வச்சுட்ட பாதையில தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்பொழுது இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு இதனுடைய தலைமையை ஏற்று நடத்தி கொடுக்கக்கூடிய நமது முதலமைச்சர் அவர்கள் அதே பாதையில் தொடர்ந்து பயணித்து தான் இப்பொழுது அந்த திட்டங்களை எல்லாம் மேலும் விரிவாக்கி எல்லோருக்கும் எல்லாமானதாக மாற்றி கொண்டிருக்கிறோம். அதுதான் தான் நமது முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்றார் திராவிட மாடல் ஆட்சி என்று. அந்த அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு மிக விளக்கமாக எடுத்துக் கூறுவதற்கு அந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய இந்த மாவட்ட கழக செயலாளர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.